வணக்கம். எண் 2 பிறந்தவர்களின் ரகசியம். 2 என்பது நம் வாழ்வில் ஒரு முக்கியத்துவம் கொண்ட எண்ணாகும். ஒரு மனிதனுக்கு கண் 2, காது 2, கை 2, கால் 2 என இரண்டின் மகிமை முக்கியத்துவம் வாய்ந்துள்ளது. 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்கள் இரண்டாம் எண்ணின் ஆதிக்கத்திற்கு உரியவர்கள் ஆவார்கள். இரண்டாம் எண்ணுக்குரிய கிரகம் சந்திரன். இரண்டாம் எண்ணுக்குரிய ஆங்கில எழுத்துக்கள் B, K, R ஆகியவை. குண அமைப்பு. இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் சந்திரனின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள் என்பதால் நீர் எப்படி நிலையில்லாமல் ஓடுகிறதோ அதுபோல சற்று சலன நெஞ்சம் கொண்டவர்களாகவே காணப்படுவார்கள். சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள். அவசரக்காரர்கள் அல்ல. எந்த ஒரு காரியத்தையும் தீர ஆலோசித்து செயல்படுவார்கள். இதனால் எவ்வளவு எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் துணிந்து நின்று போராடி வெற்றி அடைவார்கள். சுயநலம் இல்லாமல் எதையும் தியாகம் செய்ய துணிவதால் வாழ்க்கையில் அவ்வப்போது ஏமாற்றங்களையும் சந்திக்க நேரிடும். இவர்களுக்கு அபார ஞாபக சக்தி உண்டு. எப்போதும் சற்று குழப்பவாதியாகவே இருப்பார்கள். இரக்க குணமுடையவர்கள் ஆதலால் எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். எதையும் முன்கூட்டியே அறியும் நுண்ணறிவும் கற்பனை சக்தியும் அதிகம் உண்டு. வேடிக்கையாக பேசக்கூடியவர்கள் பல விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பார்கள். சாந்தம், சகிப்பு, மேலதிகாரியிடம் மரியாதை, கடவுள் பக்தி அதிகம் இருக்கும். பழைய ஞாபகங்களை அடிக்கடி நினைவுக்கு கொண்டு வரும். சிறு விஷயங்களுக்காக அதிகம் கவலைப்படுவார்கள். தம்முடைய கருத்துக்களை நேரடியாக வெளியிடாமல் மறைமுகமாக வெளியிடுவார்கள். அனைவரிடமும் சகஜமாக பழகக்கூடியவராக இருந்தாலும் சற்று பயந்த சுபாவம் இவர்களுக்கு உண்டு. கடுமையான பணிகளையும் சுலபமாக செய்து முடிக்கும் திறன் கொண்டவர்கள். தன் முயற்சியில் தோல்வி அடைந்தாலும் கொள்கையை விட்டு கொடுக்காமல் விடாமுயற்சியுடன் செயல்படுவார்கள். தூக்கத்திலும் சுய உணர்வு பெற்றவர்கள். கொடுத்த வாக்கை தவறாமல் நிறைவேற்றுவார்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற தவறியவர்கள் இவர்களிடமிருந்து தப்பிக்க முடியாது. மிகுந்த கலாரசனை உடையவர்கள் ஆதலால் சங்கீதம், நடனம், நாடகத்துறை போன்றவற்றில் ஆர்வம் அதிகம் இருக்கும். எதிலும் தற்பாதுகாப்புடன் செயல்படும் இவர்கள் வீண் வம்பு சண்டைக்கு செல்ல மாட்டார்கள். பழைய பொருட்களை சேகரித்து வைப்பதில் அதிக ஆர்வம் உடையவர்கள். பேச்சை கூட அளந்துதான் பேசுவார்கள். பல சமயம் துணிச்சலான காரியங்களை செய்தாலும் சில சமயங்களில் கோழையாக மாறிவிடுவார்கள். இது போன்ற பய உணர்ச்சிகளையும் மென்மையான சுபாவங்களையும் மாற்றிக்கொள்ள வலிமை வாய்ந்த நேர் எண்ணில் பெயர் வைப்பது அவசியம்.
குடும்ப வாழ்க்கை. இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் அதிக கற்பனை திறன் உள்ளவர்கள், குடும்பத்தின் மீது அதிக அக்கறை உள்ளவர்கள், குடும்பத்தை பொறுப்போடு நடத்தி செல்வார்கள். சில நேரங்களில் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் கோபம் கொண்டு கடினமான வார்த்தைகளை பிரயோகித்து விடுவதால் நெருக்கமானவர்களிடம் விரோதத்தையும் சம்பாதித்து விடுவார்கள். சுக சௌரியங்களை பெருக்கிக் கொள்ளவும் வாழ்க்கையை ஆடம்பரமாக வாழவும் நிறைய செலவு செய்வார்கள். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அமைதி குறைவுக்கு முக்கிய காரணம் இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களால் தான் இருக்க முடியும். தான் என்ற அகங்காரமும் பிடிவாத குணமும் இவர்களுக்கு அதிகம் இருப்பதால் எல்லா நேரமும் எல்லோரிடமும் இவர்களால் ஒத்துப்போக முடியாது. வீண் பிடிவாதத்தை விடுத்து அனைவரையும் அனுசரித்து நடந்தால் குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். உடல் அமைப்பு ஆரோக்கியம். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் சந்திரனின் ஆதிக்கத்திற்குரியவர்கள் என்பதால் மற்றவர்களை வசீகரப்படுத்தக்கூடிய அழகான உடல் அமைப்பை பெற்றிருப்பார்கள். நடுத்தரமான உயரம், சிறிய கழுத்து, கூர்மையான மூக்கு, குவிந்த உதடுகள், அழகான கண்கள் மற்றும் புருவங்கள் அமையப்பெற்றவர்களாக இருப்பார்கள். மெலிந்த குரலில் பேசுவார்கள். சந்திரன் நீர்க்காரகன் என்பதால் இவர்கள் குளிர்ந்த பானங்கள், ஐஸ்கிரீம் போன்றவற்றை விரும்பி சாப்பிடுவார்கள். இதனால் இவர்கள் அடிக்கடி சளி, ஜுரம், தலையில் நீர் கோர்த்து கொள்ளுதல், தொண்டை வலி, தலைவலி போன்றவற்றால் அவதிப்படுவார்கள். சாதாரணமாக இவர்களுக்கு ஜீரண உறுப்புகளும் சிறுநீரக கோளாறும் உண்டு பண்ணும். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் முடிந்தவரை மதுவை தொடவே கூடாது. மது பழக்கத்திற்கு ஆளானால் இவர்களை மீட்கவே முடியாமல் போகும், உயிரையே கூட குடித்துவிடும். எனவே கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்வது நல்லது. பொருளாதாரம். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் பணத்தை எந்த விதத்திலாவது சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். வருமானம் குறைவாக இருந்தாலும் ஆடம்பரமாக செலவு செய்வதால் சேமிப்பு குறைவாகவே இருக்கும். பிறருக்கு கொடுக்க வேண்டிய கடன்களை இவர்கள் தவறாமல் கொடுத்தாலும் இவருக்கு வரவேண்டிய பணத்தொகைகளை வசூலிப்பதில் மிகுந்த சிரமம் உண்டாகும். பண விஷயத்தில் நெருங்கி பழகுபவர்களிடம் அடிக்கடி மனஸ்தாபங்கள் உண்டாகும். எப்பொழுதும் கொடுக்கல் வாங்கலில் கவனமுடன் செயல்படுவதே நல்லது. தொழில். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் சந்திரனின் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் என்பதால் அதிக கற்பனை திறன் இருக்கும். இவர்கள் கதை வசனம், பாடல்கள் போன்றவற்றை எழுதலாம். சந்திரன் ஜலராசி என்பதால் பால் வியாபாரம், குளிர்பான விற்பனை, ஐஸ் தொழிற்சாலை, தூய நீர் தயாரித்தல் போன்றவை இவர்களுக்கு பொருத்தமான தொழிலாக அமையும். நல்ல வருவாயும் உண்டாகும். அறிவிப்பாளர் தொழிலும் ஏற்றம் கிட்டும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு கடல் கடந்து சென்று சம்பாதிக்கக்கூடிய யோகமும் அமையும். சிலருக்கு அரசாங்க உத்தியோகங்களும் கிடைக்கப்பெறும். அதிர்ஷ்டக்கல். சந்திரனின் எண்ணான 2 உடையவர்கள் அதிர்ஷ்டக்கல்லாக முத்தை வெள்ளியில் பதித்து மோதிரமாக தோளில் படும்படி அணிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் உடல் நோய்கள் குறையும், மன அழுத்தங்கள், குழப்பங்கள் விலகி நல்ல தெளிவு பிறக்கும். பரிகாரங்கள். சந்திரனுக்குரிய நாள் திங்கட்கிழமையாக இருப்பதால் அந்த நாட்களில் துர்கா பூஜை செய்தால் நல்லது. வெங்கடாச்சலபதியையும் வழிபடுவது மனசஞ்சலங்களை குறைக்கும்.
அதிர்ஷ்டம் தருபவை. அதிர்ஷ்டமான தேதிகள் 1, 10, 19, 3, 12, 21, 30. அதிர்ஷ்டமான நிறங்கள் வெள்ளை, பொன்னிறம். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான கிழமை திங்கள், வியாழன். அதிர்ஷ்டமான கல் முத்து, சந்திரகாந்த கல். அதிர்ஷ்ட தெய்வம் வெங்கடாச்சலபதி, துர்க்கை. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.